ஹலோ வணக்கம். இது வந்து கனகா மனோரஞ்சிதம் மாதிரி இருக்கும். நான் மனோரஞ்சிதம் கிடையாது. இலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்கும். இந்த பூக்கள் பாருங்கள், ஆனால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அந்த இதழ்கள் வந்து அந்த மனோரஞ்சிதம் இதழ்கள் வந்து பெருசு பெருசாக இருக்கும், தடியாக இருக்கும். ஒரு 5 தான் இருக்கும். இதில் வந்து பாருங்கள், ஸ்டார் மாதிரி நிறைய இருக்குது. இதில் மெலிசாக ஊசி மாதிரி இருக்குது. இது இங்கே 2 செடி வாங்கினோம் நம்ம செடிக்காரர்கிட்ட, சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற செடியில் வந்து பூக்கள் நிறைய கொடுக்குது. இதை பாருங்கள், பூக்கள் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் ஒரு செடி வச்சுருக்கோம். அதில் வந்து இன்னும் ஒரு பூக்கள் கூட எடுக்க ஆரம்பிக்கல. ஆனால் செடி செழிப்பாக நல்லா பெருசாக வந்துகிட்ருக்கு. இதில் வந்து நிறைய வந்து பூக்கள் இருக்குது. நன்றி, வணக்கம்.